அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நம்ம எல்லாருமே இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். அப்போ இந்த இங்கிலீஷ் டேட் ஆஃப் பர்த்தை தான் அதிகமாக யூஸ் பண்ணுறோன்னா வெள்ளைக்காரனுடைய பாலிசியில் நம்ம எல்லோரும் போனோம், உண்மைதான். அது இன்றைக்கி வரைக்கும் ஒர்க் அவுட் ஆகுதான்னா ஒர்க் அவுட் ஆகாமலாம் கிடையாது, ஒர்க் அவுட் ஆக தான் செய்யுது. இதில் ஒரு மாற்று கருத்து என்பது ஒன்று, எல்லா மனிதனுக்குமே அந்த மாற்று கருத்து என்பது கண்டிப்பாக உண்டு. அந்த மாற்று என்பது என்ன சொல்கிறான்னா, ஒரு இங்கிலீஷோடைய ஒரு அமைப்புக்கும் தமிழோடைய அமைப்புக்கும் உள்ள ஒரு வித்தியாசத்தை நாம் கண்டுபிடிக்கும்போது கொஞ்சம் மாறுபட்டு வரும். அப்போ மாறுபட்டு வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம என்ன செய்யணும்னா, இந்த புதுமையான முறையை வந்து நம்ம வந்து, இது புதுமை அல்ல, பழமையான முறை தான். இது நிறையா ஜாதகங்களை வந்து செக் பண்ணி பார்க்கும்போது, பெண்கள் ஆண்களுடைய ஜாதகத்தை செக் பண்ணி பார்க்கும்போது அவர்களுடைய கேரக்டர் தன்மைகள் வந்து என்ன சொல்லலாம்னா, தமிழ் எண்களில் தமிழ் என்பதும் வந்து ஒரே இதுதான். அப்போ தமிழ் எண்களில் வந்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு நம்ம கணக்கெடுக்கும்போது சில உண்மைகளை வந்து நாம் வந்து வெளிக்கொணர வேண்டியிருக்கிறது. அப்போ அந்த உண்மைகளை வெளிக்கொணர வேண்டியிருக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது உங்களை பொறுத்தவரை ஒன்று சொல்கிறேன். 1 என்பது சூரியன், 2 என்பது சந்திரன், 3 என்பது செவ்வாய், 4 என்பது ராகு, 5 என்பது என்ன சொல்லலாம்னா வந்து குரு, 6 என்பது சனி, 7 என்பது புதன், 8 என்பது கேது, 9 என்பது சுக்கிரன். இதை நல்லா வரிசைப்படுத்தி எழுதிக்கிடுங்க. இதில் நீங்கள் எந்தவித மாற்றமும் பண்ணக்கூடாது. எந்தவித ஆதிபத்தியத்தையும் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னா, நீங்கள் இங்கிலீஷ் நேமாலஜியை வந்து பார்த்து பழக்கப்பட்டவங்க. தமிழ் எண்கள் வந்து என்ன சொன்னேன்னா, சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன், இந்த ரேசியாவில் தான் இந்த எண்கள் வரும். அப்போ இந்த எண்களில் தான், இந்த அமைப்பில் தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லி வரும்போது, இப்போ நம்மளுடைய விதி எண்ணை எப்படி கண்டுபிடிப்பது, விதி எண்ணை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்கும் வரும். அந்த விதி எண் என்பது உங்களுடைய தமிழ் டேட்டு தான். உங்களுடைய தமிழ் டேட்டை நன்றாக வந்து இப்போ நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டிங்கனாலும் உங்கள் தமிழ் டேட்டு வந்துடும், வருஷம் வந்துடும். அப்போ அந்த தமிழ் டேட் வந்து என்ன சொன்னான்னா, என்ன ஆதிபத்தியம் உடையது, என்ன கிரக ஆதிபத்தியம் உடையது. நீங்கள் எல்லோரும் என்ன செய்ய, 8ன்னா வந்து சனின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. தமிழில் வந்து 6 தான் சனி, 7 தான் புதன், 8 தான் கேது, 9 தான் சுக்கிரன். இதை வந்து நம்ம பரீட்சித்து பார்க்கும்போது எல்லாமே பரீட்சித்து பார்க்குறது யாரை வச்சு வந்து அடுத்தவனுக்கு பரீட்சித்து பார்க்கக்கூடாது, தனக்குத்தானே பரீட்சித்து பார்க்கணும். தனக்குத்தானே பரீட்சித்து இந்த உணவை நாம் சாப்பிட்டால் நமக்கு என்ன மாதிரி இருக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னால் நம்ம கண்டுபிடிச்சா தான் நாம் வந்து மற்றவர்களுக்கு தெளிவுரை கொடுக்க முடியும். அப்போ இந்த விதி என்பது விதி, அந்த விதி என்று சொல்லக்கூடிய பிறவி எண், பிறவி எண் என்று சொல்லக்கூடியது முதல் உங்களுடைய டேட்டு தான், தமிழ் டேட்டு தான். இதை நன்றாக தெரிந்து வைத்து கொண்டு அது என்ன ஆதிபத்தியமுடைய நம்பராக வருகிறதோ அந்த நம்பர் தான் வந்து உங்களுடைய பிறவி என்று பிறவி எண் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ இந்த பிறவி எண்ணுடைய தன்மை நம்ம ஜாதகத்தில் எப்படி இருக்குது? இந்த பிறவி எண் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த்துக்குண்டான தமிழ் டேட் ஆஃப் பர்த் இருக்கு இல்லையா, தமிழ் டேட் ஆஃப் பர்த்துக்குண்டான அந்த எண் நம்முடைய ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் உள்ளது அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். இப்போ வந்து ரசன ஒருத்தர் 18ஆம் தேதி பிறந்திருக்கிறார். 18 என்பது 9. 9 என்று சொன்னால் தமிழ் நியூமராலஜியில் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உடையது. அப்போ இந்த சுக்கிரன் நம்மளுடைய ஜாதக கட்டத்தில் நம்மளுடைய லக்கணத்துக்கு எங்கே போய் உட்கார்ந்துருக்கிறார். இந்த சுக்கிரன் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் உடையது, இதன் மூலமாக நமக்கு வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சியும் வரும், வீழ்ச்சியும் வரும். வளர்ச்சி என்று என்ன சொன்னால் வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு நம்முடைய பிறப்பு எண் என்று சொல்லக்கூடிய தமிழ் டேட்டு உண்டான அந்த கிரகம் நம்மளுடைய லக்கணத்திற்கு 6, 8, 12 போய் மறையக்கூடாது. 6, 8, 12 மறையக்கூடாது. மறைந்தால் நம்மளுடைய பிறந்த தமிழ் தேதிக்குண்டான அந்த கிரகமே நமக்கு 6, 8, 12 மறைந்தால் வாழ்க்கையில் வந்து பெரிய யோகங்களை அடைய முடியாது அப்படிங்கிறத நம்ம இயற்கையாகவே வந்து இங்கிலீஷ் நியூமராலஜியில் போட்டாலுமே வந்து என்ன சொல்லலாம்னா வந்து அந்த மாதிரி தான் நம்ம பலன் சொல்லுவோம். தமிழ் நியூமராலஜி அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா இந்த எண்கள் என்பது சூரியன் 1ஆகவும், சந்திரன் 2ஆகவும், செவ்வாய் 3ஆகவும், ராகு 4ஆகவும், குரு 5ஆகவும், குருவுக்கு அடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி வந்து என்ன சொன்னான்னா 6வதாகவும், புதன் வந்து 7வதாகவும், கேது வந்து 8வதாகவும், சுக்கிரன் 9ஆகவும் வந்து விடுகிறது. இது நல்லாக பரிச்சித்து பார்க்கும்போது என்ன சொன்னான்னா உண்மையாகவே வேலை செய்கிறது. வேலை செய்கிறது அப்படின்னா அவங்க ஏன் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஏன் வந்து இவங்க கஷ்டப்படுறாங்க, ஏன் பிரச்சனைக்குள்ளானவர்களாக இருக்காங்க, யாரையுமே வந்து எடுத்தெறிந்து பேசக்கூடிய தன்மை உடையவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் யாராவது என்ன சொல்கிறான்னா வந்து 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி தமிழில் பிறந்திருந்தால் அவருடைய குணாதிசயத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி தமிழ் தேதிகளில் பிறந்திருந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் என்ன சொல்கிறான்னா, பேச்சுக்களை வந்து என்ன சொல்கிறான்னா ரொம்ப ஹார்டு. அதாவது ஹார்டுன்னா வந்து முகம் முறியாமல் பேசுவாங்க பார்த்தீங்களா, முகத்தை முறிக்காத மாதிரி பேசுவாங்க. அந்த முகத்தை முறிக்காத மாதிரி பேசக்கூடிய மனோநிலை அவர்களுக்கு வந்து விடுகிறது. அப்போ அப்படி வந்ததுக்கு காரணம் அவர்களுடைய அந்த 3 என்று சொல்லக்கூடிய நம்பருக்கு உண்டான கிரகம் செவ்வாய் அவர்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய விஐபி அப்படின்னா ஒரு உத்தியோகத்தில் வந்து ஒரு பெரிய லெவலில் இருக்குது ஒரு பெண் தான். அவருடைய பிறப்பு அந்த 3ஆம் தேதி பிறப்பு. அந்த 3ஆம் தேதிக்கு உண்டான செவ்வாய் வந்து லக்கணத்துக்கு 6ல் போய் உட்காந்துருக்கு. எதெடுத்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து எடுத்தெறிந்து பேசக்கூடிய ஒரு தன்மையும், பிறரை வந்து மனச்சங்கடப்படுத்தக்கூடிய பேச்சும் பேசி வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா யோகம் என்று சொல்லக்கூடியதில் வந்து என்ன சொன்னான்னா ஒன்று இருக்கிறது. ஆனால் வாழ்க்கை என்பது என்ன சொன்னா பெரிய வந்து என்ன சொன்னா டெசர்ட் அப்படின்ட்டான். டெசர்ட்னா பாலைவனம்னா சுத்த பாலைவனம். என்னதான் உழைத்து பெரிய பதவியில் இருந்தாலும் அந்த டெசர்ட்டான பேச்சு, அதாவது வந்து எந்த ஒரு செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் வந்து ஒரு மனிதன் அந்த 3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி தமிழ் எண்ணில் பிறந்து விட்டானோ அவனுடைய பேச்சு வந்து வக்கரத்தன்மையுடையதாகவும் வாழ்க்கையில் வந்து ஒத்துப்போக முடியாத தன்மை உடையதாகவும், எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா அடுத்தவர்களை தனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும் என்று சொன்னால் கீழே வந்து பணிந்து போவதும், காரியம் ஆன பிறகு என்ன சொன்னா காலை ஓங்கி மிதிப்பதும் இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கிறது. நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இங்கிலீஷ் நியூமராலஜி 3ஆம் நம்பர் என்பது குரு ஆதிபத்தியம் உடையது, 3ஆம் நம்பர் என்பது குரு ஆதிபத்தியம் உடையது, மென்மை, அனைத்து போகின்ற தன்மை, கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு குழந்தை மனதை உடையவராகவும் எல்லாத்தையும் அரவணைச்சு போகிறவராகவும் நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் செக் பண்ணி பார்க்கும்போது இந்த 3, 3, 12, 21, 30 தமிழ் தேதிகளில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அவருடைய குணாதிசயம் வந்து சிறப்பாக இல்லை. இது யார் நீங்கள் வந்து அப்படி இருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கொள்ளுங்கள். குறைகளை வந்து குறைகளாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அதை மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக நீங்கள் முயற்சிக்கணும். அதை முயற்சிக்காமல் இதை வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நிறையா ஜாதகத்தில் வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன். அதாவது வந்து இந்த மாதிரி வந்து ஒரு விஷயம் இருக்கிறது என்பது நமக்கு தெரிந்தாலும் அதை ஒரு காலத்திற்கு பிறகு அதை அப்படியே விட்டு பெண்டிங் வச்சுட்டு என்ன சொன்னான்னா அதற்கு பிறகு பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது இப்போ அதை பேச வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் வந்து வருகிறது. அப்போ பேச வேண்டிய சந்தர்ப்பங்கள் வருகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து சில ஆதிபத்தியமுடைய நபர்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அப்போ அவர்கள் வந்து வாழ்க்கையில் வந்து திருப்திகரமாக இல்லை. இந்த 3, 12, 21, 30 பிறந்த இந்த date of birth, Tamil date of பர்த்தில் தமிழ் மாதத்துக்கு உண்டான என்ன தான் அதில் பிறந்தவங்க என்ன சொல்கிறான்னா அவருடைய வாழ்க்கையில் என்ன சொன்னான்னா போராளிகளாகவும் போராட்டத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து வாழ்க்கையை வந்து ஒரு போர்க்களமாக ஆக்கி கொண்டு தனக்குத்தானே ஒரு சட்டத்தையும் ஒரு விதியையும் வகுத்து கொண்டு இப்படித்தான் இருக்கணும், எல்லாரும் வந்து தனக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பணியணும் அப்படிங்காங்க. ஆனால் அவங்க பணிவதற்கு தயாராக இல்லை. இது நான் கண்ட விஷயத்தை இன்றைக்கி ஓப்பனாக சொல்கிறேன். அதற்கடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா இந்த கிரகங்கள் எப்படி இருந்தால் நாம் சிறப்பாக இருக்கலாம் அப்படின்னா இந்த நம்மளுடைய பிறப்பு தமிழ் எண் இருக்கு இல்லையா, இந்த பிறப்பு தமிழ் எண் உண்டான கிரகம் சூரியன்லேருந்து வந்து என்ன சொல்கிறேன்னா யார் வரைக்கும் கரெக்டாக வந்து சுக்கிரன் வரைக்கும் தான். அப்போ சுக்கிரன் வரைக்கும் தான் அப்படின்னா இந்த கிரகங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து அதாவது என்ன சொல்கிறான்னா குறைந்த பாகையில் இருந்தால், குறைந்த பாகைன்னா இப்போ ஒரு கட்டத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து 18ஆம் தேதி பிறந்திருக்கிறார். 18ஆம் தேதி பிறந்தால் அவருக்கு அது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அந்த சுக்கிரன் லக்கணத்திற்கு எந்த இடத்துல இருந்தாலும் அவர் குறைந்த பாகை என்று சொல்லக்கூடிய ஒரு கட்டத்தின் முதல் பாதத்தில் இருந்தாங்க. இப்போ ஒருத்தர் வந்து என்ன சொன்னா துலாலக்கணம்னு வைங்க, துலாலக்கணத்திற்கு உண்டான அந்த இவருடைய பிறப்பு பிறவி எண் என்று சொல்லக்கூடியது 18 வந்ததுனால அதே சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து அசுவதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் போய் உட்காந்துட்டாருன்னு வைங்க, கண்டிப்பாக என்ன சொல்லலாம்னா வந்து அவர் லக்கணாதிபதி போராட பிறந்தவர் தான். அந்த 1ஆம் பாதம் என்பது எப்பயுமே ஒரு 2-3 பாதங்கள் தள்ளி போகணும். அதாவது வந்து முதல் பாதத்தில் இருப்பதும் கடைசி பாதங்களில் இருப்பதும், கடைசி பாதங்களில் இருப்பது என்ன சொல்கிறான்னா வந்து பெரிய போராட்டத்தை கொடுக்கிறது. பெரிய போராட்டத்தை கண்டிப்பாக கொடுக்கிறது. அப்போ பெரிய போராட்டத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா அந்த கிரகத்திற்குண்டான உங்களுடைய கிரகத்திற்குண்டான 1 2 3 போட்டு வந்து இதுதான் வந்து என்ன சொல்கிறான்னா சூரியன், சந்திரன், சூரியனுக்கு சந்திரன், செவ்வாய், ராகு, வியாழன், சனி, புதன், கேது, சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய இந்த வரிசை கிரமத்தை தயவு செய்து மாற்றாதீர்கள். மாற்றாமல் ஒருவர் ஜாதகம் பார்க்க வந்தாலோ நம்மளுடைய இந்த பிறவி எண் என்று சொல்லக்கூடிய இந்த தமிழ் டேட்டு நம்மளுடைய ஜாதகத்தில் என்ன நிலைமை இருக்கிறது, இதில் எங்கே போய் மாட்டக்கூடாது? திதி சூனியத்தில் மாட்டக்கூடாது. அதுக்கு முடக்கராசியில் போய் மாட்டக்கூடாது. திதி சூனியத்தில் போய் மாட்டக்கூடாது. திதி சூனியத்தில் மாட்டக்கூடாது. முடக்கராசியில் போய் மாட்டக்கூடாது. திதி சூனியத்திலையும் முடக்கராசிலையும் மாட்டிருச்சுன்னா வந்து என்ன சொன்னான்னா இது சரியாக வேலை செய்யாது. அப்போ நம்முடைய கர்மா என்று சொல்லக்கூடியது உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுடைய தமிழ் டேட்டு பிறந்த தேதி தான் உங்களுடைய விதி, பிறவி. அப்போ அதை வச்சே உங்களுக்கு தீர்மானிச்சிடலாம். அப்போ அது 6, 8, 12 மறைந்திருக்கக்கூடாது. அதற்கடுத்து என்ன சொல்லலாம்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு கட்டத்தில் முதல் பாதத்திலும் கடைசி பாதத்திலும் இருக்கக்கூடாது. இருந்தால் அது வந்து முதல் பாதத்தில் இருப்பது வந்து என்ன சொல்கிறான், பயங்கரமான வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆர்வத்தை கொடுத்து போராட வைக்கும். கடைசி பாதத்தில் இருந்தாலும் என்ன சொன்னான்னா அது சார்ந்த அந்த கிரகம் சார்ந்த அந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில் நம்ம போராடி போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா இந்த கிரகத்திற்குண்டான தெய்வத்தை நாம் வாரா வாரம் என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அது ஞாயிறுலேருந்து என்ன சொல்கிறோன்னா சனிக்கிழமை வரைக்கும் இதுக்குள்ள தான் இந்த கிரகங்கள் வரப்போகிறது. இந்த கிழமைகளில் உங்களுக்கு உண்டான வந்து என்ன சொல்ற தமிழ் கிரகங்கள், தமிழ் வந்து நம்பர்ஸுக்கு உண்டான கிரகங்கள் என்ன ஆதிபத்தியம் உடையதோ அது வந்து என்ன சொன்னா ஜாதகத்தில் கெட்டு போயிருந்தால் நீங்கள் கண்டிப்பாக கெட்டு போயிருப்பீர்கள். உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வந்தது. இதை ஏன் சொல்கிறேன்னா வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து, என்னுடைய தமிழ் டேட் ஆஃப் பர்த்திற்கு அதற்குண்டான கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லக்கணத்தின் முதல் பாதத்தில் உட்காந்துருக்கு. அப்போ லக்கணத்தின் முதல் பாதத்தில் போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் நான் இன்று வரை என்ன சொன்ன ஒரு போராளி தான். இன்று வரை போராளி. இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா நம்ம அனுபவிச்சது தான் சொல்ல முடியும். ஏன்னா மற்றவர்களை நம்ம உதாரணம் காட்டுறதுக்கு நமக்கு இல்லை. நமக்கு வந்து அவங்க இதை நம்ம பார்க்கல. நம்ம இது எப்படி இருக்குது, நம்ம இந்த ஒரு பேச்சு பேசுகிறோம்னா இதில் வந்து நம்ம அதில் வந்து என்ன சொல்கிறோம், அப்போ இதற்குண்டான வழிபாடுகளை நம்ம இயற்கையாகவே வந்து கடவுளுடைய அனுகிரகத்தால் அந்த கிரகத்திற்கு வந்து என்ன சொன்ன நம்முடைய பிறந்த தமிழ் டேட்டுக்கு அந்த அந்த கிரகத்தை வந்து குரு பார்க்கின்ற காரணத்தினால் நாம் வந்து என்ன சொன்ன என்னதான் வந்து நம்மளை யாராச்சும் ஒருத்தர் தூக்கி சுமந்தாலும் நாம் அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் இன்று வரை ஒரு போராளி தான். அந்த போராளி என்பது நமக்கு தெரிஞ்ச பிறகு என்ன சொல்கிறான்னா, அதற்குண்டான வழிபாடு முறைகளை முறையாக பண்ணி அதற்குண்டான பரிகாரங்கள் என்று சொல்லக்கூடியது அந்த கிரகத்திற்குண்டான பரிகாரங்களை நாம் வந்து என்ன சொன்னோன்னா, பரிகாரங்கள் என்பது என்ன அப்படிங்கிறீங்கன்னா தானம் பண்ணுறது தான், வேறு ஒன்றுமே கிடையாது. நான் வந்து நமக்கு கடவுள் வந்து ஒரு தண்டனை கொடுத்துருக்கிறார். அந்த தண்டனைக்கு பிராயச்சித்தமாக என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து என்ன சொல்கிறோன்னா ஒரு பொருளை வந்து இழப்பீடு பண்ணுறோம். அதை தினமும் இழப்பீடு பண்ணுறோம், வாரத்தில் ஒரு நாள் இழப்பீடு பண்ணுறோம், வாரத்தில் 2 நாள் இழப்பீடு பண்ணுறோம், வாரத்தில் 2-3 நாள் இழப்பீடு பண்ணுறோம். இப்படி இழப்பீடு பண்ண பண்ண அந்த தண்டனை என்ன தான் பரிகாரம் என்பது நன்னடத்தை. நாம் நன்னடத்தையாக இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு தண்டனை எங்கே குறைக்கப்படும். பரிகாரம் என்பது என்ன சொன்னான்னா, நாம் வந்து அந்த கிரகத்திற்குண்டான ஆதிபத்தியத்துக்குண்டான நெகட்டிவை நம்ம பண்ணிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால் தண்டனை ஜாஸ்தி. ஜெயிலுக்குள்ளே போய் உட்காந்துருக்கிற மாதிரி தான். அங்கே வந்து என்ன சொன்னான்னா, எல்லாருக்கும் நல்ல பிள்ளையாக நடந்துட்டோம்னா சீக்கிரமாக வெளியே விட்டுருவாங்க. நல்ல பிள்ளையாக நடக்கலைன்னா என்ன சொன்னான்னா ஆப்பு வச்சுருவாங்க. இதுதான் நடக்க போகுது. அப்போ உங்களுடைய பிறந்த தமிழ் தேதியே உங்களுடைய வாழ்க்கையை நிர்மாணம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி. அந்த சக்தி உங்களுடைய லக்கணத்திற்கு எந்த கட்டத்தில் இருக்கிறது, அந்த கட்டம் வந்து என்ன சொல்கிறான்னா 6, 8, 12 இருக்கக்கூடாது. அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா அந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில் அந்த கிரகம் நன்றாக இருந்தது என்று சொன்னால் அதன் மூலமாக நீங்கள் வளர்ச்சியை அடைந்திருப்பீர்கள். அந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா பெரிய சாதனை பண்ணலை, ஐயா என்னுடைய date of birth Tamil date of birth இது, இந்த கிரகம்தான், இந்த கிரகம் என்னுடைய இடத்துல இந்த இடத்துல இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் நல்லா இருக்கா, அப்போ அந்த கிரகம் வந்து அந்த கட்டத்துக்குள்ளே நல்லா இருக்குன்னு அர்த்தம். இல்லை அந்த அந்த கிரகம் சார்ந்த விஷயத்தில் வந்து நான் வந்து என்ன போராடி கொண்டு இருக்கிறேன் என்று சொன்னால் அது அந்த கட்டத்துக்குள்ளே நல்லா இல்லைன்னு அர்த்தம். இது நமக்கு நாமே அப்ளிகபிள் பண்ணி பார்த்துக்கிட்டது தான். இதை வேறு யார் வந்து என்ன சொன்னான்னா வந்து அப்ளிகபிள் பண்ணி பார்த்து கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் இல்லை. அதனால் வந்து என்ன சொன்னா, சூரியன் என்று சொன்னால் 1, சந்திரன் என்று சொன்னால் 2, செவ்வாய் என்று சொன்னால் 3, ராகு என்று சொன்னால் 4, குரு என்று சொன்னால் 5, அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து சனி என்று சொன்னால் 6, புதன் என்று சொன்னால் 7, கேது என்று சொன்னால் 8, சுக்கிரன் என்று சொன்னால் 9.
இது ஏற்கனவே ஒரு 5, 6, 6 வருடத்திற்கு முன்னாடியே இந்த வரிசை கிரமங்கள் வந்து நமக்கு தெரியும். தெரிந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா, அதுக்கு பிறகு வந்து அது பிரபலமாக்கப்படவில்லை. பிரபலமாக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி வரும்போது எல்லாரும் தேடி தேடி கண்டுபிடிக்கிறோம், என்னடா பிரச்சனை, எங்கடா பிரச்சனை, தேடி தேடி கண்டுபிடிக்கும்போது கடைசி விடை உங்களுடைய தமிழ் பிறப்புக்குண்டான கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் நீங்கள் சூப்பர்மேன். அந்த கிரகம் நன்றாக இல்லை என்று சொன்னால் நீங்கள் இன்னும் போராடி கொண்டு தான் இருப்பீர்கள். அதிலிருந்து மீண்டு வருவதற்கு அதே கிரகத்திற்குண்டான கிழமையில் நீங்கள் வந்து கோவிலுக்கு சென்று அந்த கிரகத்திற்குண்டான தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுவதன் மூலமாகவும் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து அந்த கிரகங்கள் வந்து தாராபலனுள்ள நட்சத்திரத்தில் இருந்தால் அதற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்கள். உங்களுடைய அந்த பிறப்பு எண் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் வந்து தாராபலன் இல்லாத நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் அந்த கிரகத்திற்குண்டான உணவை தானம் பண்ணுங்கள். ஒன்று சாப்பிடுதல், ஒன்று தானம் பண்ணுதல். இதை ரெண்டை செய்து வந்து என்ன சொல்கிறான்னா சமன்படுத்துங்கள். நீங்களும் உங்களுடைய பிறப்பு எண்ணை கண்டுபிடித்து, பிறப்பு என்று சொல்லக்கூடிய அந்த விதி எண்ணை கண்டுபிடித்து, அந்த விதி நம்முடைய ஜாதக கட்டத்தில் வந்து, அதாவது வந்து நம்மளுடைய தமிழ் டேட்டா பர்த்துக்கு உண்டான அந்த கிரகம் நம்ம ஜாதக கட்டத்தில் எந்த நிலையில் இருக்கிறது, சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒரு முடிவுக்கு உங்களால் வர முடியும். வந்து என்ன சொல்கிறான்னா கெட்டுப்போயிருந்தால் அதற்குண்டான உணவை அந்த நட்சத்திரம் எந்த காலில் உட்கார்ந்துருக்கிற நட்சத்திர உணவை தானம் பண்ணுங்கள். நன்றாக இருந்தால் அந்த உணவை நீங்கள் சாப்பிடுங்கள். கண்டிப்பாக அதில் மேன்மை அடைந்திருப்பீர்கள், மேன்மை அடைய முடியும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.